மனிதன் இவ்வுலகில் பெரும் பணக்காரனாக வாழ்வது நற்பாக்கியமும் அல்ல, ஏழையாக வாழ்வது துர்பாக்கியமும் அல்ல. பல பேர் இப்படி நினைக்கலாம், செல்வந்தர்களாக இருப்பவர்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருப்பது அவர்கள் செய்த நன்மையின் பரக்கத்தினால் என்று. அதே போல ஏழையாக இருப்பவர், பிறரிடத்தில் கையேந்தி பிழைப்பவர், அவர் ஏழையாக இருப்பது அவர் செய்த பாவத்தினால் என்று. இல்லை, மார்க்கம் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒருவர் செல்வந்தராக இருப்பது அது நற்பாக்கியத்தின் அடையாளமும் அல்ல, ஒருவர் ஏழையாக இருப்பது அவருடைய துர்பாக்கியத்தின் அடையாளமும் அல்ல. ஏனென்று சொன்னால், இந்த உலகில் ஒரு மனிதன் சிரமப்படுகிறான் என்றால், இந்த உலகில் ஒருவன் கஷ்டப்படுகிறான் நஷ்டப்படுகிறான் என்று சொன்னால், பிற மனிதன் மனிதாபிமான அடிப்படையில் அவனுடைய சிரமங்களை நீக்குவதற்கு அவனுக்காக வேண்டி பொருளுதவியோ அல்லது இன்ன பிற காரியங்களோ செய்து கொடுத்து, அல்லது அவருக்கு சில ஹிதமத்து பணிவிடைகளை செய்து அவரை கைதூக்கி மேம்படுத்த முடியும், செய்து விடுவார். ஆனால் மறுமை நாளில் இது போன்ற உதவிகளை யாரும் யாருக்கும் செய்ய முடியாது. உலகத்தில் ஒருவர் சிரமப்படுகிறார் என்றால் சிரமத்தில் இருந்து நீக்குவதற்குண்டான வழியை செய்வார். ஆனால் மறுமை நாளில் நாம் பார்த்தால் யாரும் யாருக்கும் எந்த உதவியும் செய்ய முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும், அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, மறுமை நாளில் ஒரு சகோதரன் தன் சகோதரனை விட்டு விரண்டோடுவான், பெற்றோர்களை விட்டு விரண்டோடுவான், உறவுகளை விட்டு விரண்டோடுவான். ஏன் விரண்டோடுகிறான்? என்னுடைய நிலை என்னவென்று தெரியவில்லை. அல்லாஹ் என்னை தண்டிப்பானா அல்லது கண்டிப்பானா அல்லது சொர்க்கத்துக்கு அனுப்புவானா, என் நிலை எனக்கு தெரியவில்லையே என்று அவன் பரிதவித்துக் கொண்டிருப்பான். அப்ப உலகில் ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்வார். ஒருவர் கஷ்டப்படுறாருன்னா காசு பணம் கொடுத்து உதவுவார், அல்லது வேறு ஏதோ உதவி செய்வார். ஆனா மறுமையில லா தஸிரு வாசிரத்தும் விஸ்ர உஹ்ரா.